எங்ககிட்ட ஜெபிக்க வரவங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, அக்கா நாங்கள் இன்னும் அதிகமாக ஆண்டவரை நான் நேசிக்கணும், இன்னும் அதிகமாக ஜெபிக்கணும், இன்னும் அதிகமாக பைபிள் வாசிக்கணும்.
ஆமென், ஆமென். ஆமா
நாங்கள் ஜெபிச்சு அனுப்பிடுவோம். அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. எத்தனை பேர் நீங்கள் பைபிள் வாசிக்கணும்னு ஆரம்பிச்சு சூப்பராக ஆரம்பிப்பீங்க?
ஆமா. ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா 25 பக்கம் வாசிச்சிருவாங்க. அது முக்காவாசி சங்கீதமா இருக்கும். சங்கீதத்தை வாசிச்சு முடிச்சிடும். ஆதி ஆகமத்தை திரும்பி வாசிக்கும், நல்லா இருக்கும். யாத்திராகமும் சூப்பரா போயிடும். எண்ணாகமம் வரும்போது நொய்யு நொய்யு நொய்யுன்னு இருக்கும். பேஜ் திரும்பவே திரும்ப அது ஒட்டிக்கிட்டு இருக்கும் போல.
லேவியராகமம் அதை விட ரொம்ப இல்லை.
ஐயோ ஐயோ ரொம்ப மோசம். பேருங்கெல்லாம் கேட்டு அவள் தான் இந்த பலி அந்த பலி அது இது இதெல்லாம் பார்த்துட்டு பெஜார் என்ன ஆயிடும்.
இவன் இவனை பெற்றான்.
விட்டுட்டு நம்ம பழையபடி இன்னைக்கு என்ன தேதி, இன்னைக்கு என்ன தேதி?
இன்னைக்கு என்ன தேதி? 2ஆம் தேதி.
2ஆம் தேதி. அப்போ நம்ம நீதிமொழிகள் என்ன வாசிக்கணும்?
2 வாசிக்கணும்.
கரெக்டா சொல்லிட்டேன், 2 வாசிச்சிருவோம். அப்புறம் என்ன வாசிக்கணும்? சங்கீதம் 23. இப்போ ரொம்ப பிஸி ஆகிக்கிறோம். இப்போ என்ன பண்ற, கேலண்டர்ல ஒரு வசனத்தை எழுதி எங்க ஐயா கொடுத்துருப்பாரு. அந்த வசனத்தை வாசிச்சுட்டு ஒரே ஜெபம் பண்ணுவான் நம்மால். என்ன ஜெபம்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே இந்த சுருக்கமான ஜெபத்துக்கு சத்தமா சொல்லுங்க.
பெருக்கமான ஆசீர்வாதம்.
நான் சொல்ல பையன் ஜனலாம் சொல்லுது பாரு, எத்தனையோ பேர் இப்படி சுருக்கமா பெருக்கமா வாங்கி நிற்கிறீங்க போல இருக்குது. சோத்திரம்.
இப்படித்தான் ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துல, நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசுல தேவனோடு இருக்கிற உறவுல அவ்வளவு பலமுள்ளவர்களாய், அவ்வளவு ஆழமுள்ளவர்களாய் நம்ம இருந்திருப்போம்.
நம்மளால சும்மாவே இருக்க முடியாதுங்க. ஏதோ ஒரு புது துணி வாங்கினது போல எப்பா ஏசு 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 ஏசுன்னு சொல்லிக்கினே இருப்போம். எங்க போனாலும் தோத்திரம் இருக்கும், எங்க போனாலும் தோத்திரம். எவனாவது இடிச்சானா ஆத்திரம் வரதுக்கு முன்னாடி வாயில என்ன வரும்? தோத்திரம் வரும். ஆனா இன்னைக்கு என்ன வருது? தோத்திரத்துக்கான ஆத்திரம் வருதுயா. ஏன்? எங்க போச்சு அந்த அன்பு? The first love. இன்னைக்கு நான் அளவுகோல்களை பார்க்கிறேன். நான் பல மாவட்டங்கள் பல தேசங்களுக்கு சென்று கொண்டு இருக்கிறோம். We are seeing the difference. முந்தினோர் பிந்தினோராய் மாறிவிட்டார்கள், பிந்தினோர் முந்தினோராய் மாறிவிட்டார்கள். நாம் தலைமுறை கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். குட். சேரை தான் தேய்ச்சுன்னுக்கிறோம். சோத்திரம். ஆமா, அந்த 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 இப்ப புதுசா வந்தவங்களுடைய அன்பு எப்படி இருக்குது, அவங்க விசுவாசம் எப்படி தெரியுமா இருக்குது?
இப்பொழுது ரட்சிக்கப்பட்ட
பயங்கரமா இருக்குதுங்க. ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும் பிரதர், ஆண்டவருக்காக இந்த வசனத்தை நான் வாசிச்சு முடிக்கணும். எங்க சூப்பர் மார்க்கெட்ல ஒர்க் பண்ணவங்களுடைய பைபிளை நான் இப்ப பாக்குறேன். அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பல ஆண்டுகள் ஆகல, சில ஆண்டுகளே ஆனது. அவங்க பைபிள் பார்த்தீங்கன்னா நம்ம பைபிள்லாம் பல பலன் இருக்குது, அவங்க பைபிள் கிழிஞ்சு போயிருக்கிறது. இன்னைக்கு பல பலன் இருக்கிற பைபிளுக்கும் கிழிஞ்சு போயிருக்கிற பைபிளுக்கும் வித்தியாசத்தை சொல்லுங்களேன். என்ன வித்தியாசம் தெரியுமா? பல பலன் இருக்கிற பைபிள் டவல்ல வச்சு டவல்ல மடிச்சு வச்சிடுறோம், திரும்பி எடுத்துட்டு வந்துடுறோம் வீட்டுக்கு, திரும்பி சர்ச்சுக்கு எடுத்துன்னு போறோம், எங்க பேக் பண்ணிடுறோம். இன்னைக்கு பல பேர் வேத புத்தகத்தை சுமப்புவதை அவமானமாய் நினைக்கிறார்கள். Because you have apps. பைபிளை நீ வந்து போன்லயே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற. ஐயா, வேதத்தை சுமப்பது உனக்கு அவமானமானால் உன் பிள்ளைகள் அவமானப்படுத்தப்படுவார்கள் என்பதை நினைத்துக் கொள்ளணும்.
ஆமென்.
ஆமென். அவங்க பைபிள் கிழிஞ்சு போயிருக்கிறத பார்த்து நான் ஆச்சரியப்பட்ட முந்தானத்தை பார்த்தேன் ஜெசிமா. அந்த பைபிள் காரணம் என்ன தெரியுமா? அவ்வளவா வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க வேதத்தை வாசிக்கிறாங்களா? ஒரு வசனம் சொல்றது இல்லை.
ரெண்டு வசனம் சொல்றது இல்லை, அப்படியே சொன்னா என்ன வசனம் தெரியுமா சொல்லுது? இயேசு கண்ணீர் விட்டார். நிஜத்தை சொல்லிட்ட பிள்ளை, ஒரே லைன்ல உன்னை பார்த்து, உன் குடும்பத்தை பார்த்து, நம்மளை பார்த்து இயேசு கண்ணீர் விட்டார், இன்னமும் விட்டு கொண்டு இருக்கிறார்.
ஆதியில நீ ஆண்டவர் மேல வைத்திருந்த அன்பை விட்டுவிட்டார் என்று, விட்டுவிட்டாய் என்று உன் பேரில் ஒரு குறைவு உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.